கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். இன்றைய நாளின் தியானத்திற்கென்று தெரிந்து கொள்ளப்பட்ட வேத வசனம் அப்போஸ்தலனாகிய பவுல் ரோமாபுரியினருக்கு எழுதின நிருபம் 10ஆம் அதிகாரம் 9ஆம் வசனம். ரோமர் 10:9. கர்த்தராகிய இயேசுவை நீ உன் வாயினாலே அறிக்கையிட்டு தேவன் அவரை மரித்தோரிலிருந்து எழுப்பினார் என்று உன் இருதயத்திலே விசுவாசித்தால் ரட்சிக்கப்படுவாய். That if you confess with your mouth Jesus is Lord and believe in your heart that God raised him from the dead, you will be saved. ஏனெனில் இயேசு ஆண்டவர் என வாயார அறிக்கையிட்டு இறந்த அவரை கடவுள் உயிர்த்தெழச் செய்தார் என நீங்கள் உள்ளூர நம்பினால் மீட்பு பெறுவீர்கள். ஆமென். இன்றைய தியான வசனம் விசுவாசமும் அறிக்கையும் ரட்சிப்புக்கு வழி என்பதை மிக தெளிவாக உணர்த்துகிறது. இது குறித்து சற்று ஆழமாக தியானிப்போம். கர்த்தராகிய இயேசுவை நீ உன் வாயினாலே அறிக்கையிட்டு என்று சொல்லியிருப்பதை கவனியுங்கள். இதன் பொருள் இயேசு கிறிஸ்துவை உன் இரட்சகர் என்றும் உன் வாழ்க்கையின் ஆண்டவர் என்றும் வெளிப்படையாக உண்மையுடன் அறிக்கையிட வேண்டும். இது வெறும் வாய்ப்பாடல்ல. இதன் பின்னணியில் உள்ள நம்பிக்கையும் உணர்வும் முக்கியம். அறிக்கையிடுதல், கன்ஃபெஷன் என்பது நம்முடைய பாவங்களை ஒப்புக்கொள்வது மட்டுமல்ல, இயேசுவை இறைவனாகவும் நம்முடைய வாழ்க்கையின் தலைவராகவும் ஏற்கும் செயல். வாயினால் ஆன அறிக்கையின் முக்கியத்துவம். இது நம் விசுவாசத்தை வெளிப்படுத்தும் செயல். நம்மை சுற்றி இருப்பவர்களும் நம்முடைய விசுவாசத்தை அறியும்படி நாம் கூறும் சாட்சியாகும். மனுஷர் முன்பாக என்னை அறிக்கை பண்ணுகிறவன் எவனோ அவனை நானும் பரலோகத்தில் இருக்கிற என் பிதாவின் முன்பாக அறிக்கை பண்ணுவேன் என்று நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கூறுவதை மத்தேயு 10:32 வாசிக்கிறோம். இந்த வசனம் வாயினால் அறிக்கையிடுதலின் முக்கியத்துவத்தை காட்டுகிறது. நம் வாழ்நாளில் இயேசுவை நாமும் அறிக்கையிட்டால் அவர் பரலோகத்தில் நம்மை அறிக்கையிடுவார். இதை விசுவாசிக்கிறீங்களா?
தேவன் அவரை மரித்தோரிலிருந்து எழுப்பினார் என்று உன் இருதயத்திலே விசுவாசித்தால் என்று சொல்லப்பட்டிருப்பதை கவனியுங்கள். மரணத்தின் மேலும் ஆற்றலை கொண்டவர் இயேசு என்பதை நம் மனதின் ஆழத்தில் நம்ப வேண்டும். இயேசுவின் உயிர்த்தெழுதல் என்பது நம்முடைய இரட்சிப்பு உறுதியின் அடிப்படை. இதை நம்புவது இயேசு மரணத்தை வெற்றி பெற்றதாக மட்டுமல்ல, நமக்காக வெற்றி பெற்றதாக அறிந்திருப்பது. உண்மையான விசுவாசம் என்பது மனதிலிருந்து பிறக்கும் உண்மையான நம்பிக்கை. இது அறிவின் அங்கீகாரம் அல்ல, நம் வாழ்வின் மாற்றம் கொண்டது. ரட்சிக்கப்படுவாய். இங்கு ரட்சிப்பு, அதாவது சால்வேஷன் என்பது பாவத்திலிருந்து விடுதலை, தேவனோடு மீண்டும் உறவு, நித்திய ஜீவன் பெற்றல். இது கடந்த கால, நிகழ்கால, எதிர்கால மூன்றிலும் நிகழும் ஒரு செயலாகும். கடந்த கால பாவங்களிலிருந்து மன்னிப்படைதல், நிகழ்கால வாழ்க்கையில் புனிதத்திற்கு செல்லுதல், எதிர்காலத்தில் ஸ்வர்க்க வாழ்வில் நித்திய வாழ்க்கை. இரட்சிப்பின் மகத்துவத்தை புரிந்து கொண்டீர்களா? அவருடைய நாமத்தின் மேல் விசுவாசம் உள்ளவர்களாய் அவரை ஏற்றுக்கொண்டவர்கள் எத்தனை பேர்களோ அத்தனை பேர்களும் தேவனுடைய பிள்ளைகளாகும்படி அவர்களுக்கு அதிகாரம் கொடுத்தார் என்று யோவான் 1:12 வாசிக்கிறோம். இயேசுவை ஏற்றுக்கொள்வதும் அவரின் நாமத்தில் நம்பிக்கை வைப்பது என்பதும் இரட்சிப்பின் அடிப்படை. இது வாயினால் ஒப்புக்கொள்வதும் இருதயத்தால் விசுவாசிப்பதும் உட்பட்ட செயல்கள் ஆகும். அப்பொழுதுதான் நாம் தேவனுடைய பிள்ளைகள் என்ற தகுதியை அடைகிறோம். இயேசுவானவர் தேவனுடைய குமாரன் என்று அறிக்கை பண்ணுகிறவன் எவனோ அவனில் தேவன் நிலைத்திருக்கிறார், அவனும் தேவனில் நிலைத்திருக்கிறார் என்று யோவான் தனது முதலாம் நிருபம் 4ஆம் அதிகாரம் 15ஆம் வசனத்தில் கூறுவதை கவனிக்கிறோம். அறிக்கையிடுதல் என்பது வெறும் வார்த்தைகள் அல்ல, அது ஒருவரின் உள்ளத்தை மாற்றும் வாழ்க்கை முறை. இப்படிப்பட்ட ஒப்புக்கொள்ளுதல் நம்மை தேவனோடு நெருக்கமாக இணைக்கும். இதையும் விசுவாசிக்கிறீங்களா?
அவராலே அன்றி வேறொருவராலும் ரட்சிப்பு இல்லை. நாம் ரட்சிக்கப்படும்படிக்கு வானத்தின் கீழெங்கும் மனுஷர்களுக்குள்ளே அவருடைய நாமமே அல்லாமல் வேறொரு நாமம் கட்டளையிடப்படவும் இல்லை என்று மிக தெளிவாக கூறப்பட்டிருப்பதை அப்போஸ்தலர் 4ஆம் அதிகாரம் 12ஆம் வசனத்தில் வாசிக்கிறோம். மொத்தத்தில் இன்றைய தியான வசனம் மூலம் நாம் கற்றுக்கொள்ளும் பாடம், வாயினால் அறிக்கையிடுதல் வெளிப்படையான விசுவாசம். மக்கள் முன்னிலையில் இயேசுவை உறுதியாக ஒப்புக்கொள்ள வேண்டும். ஏன் இயேசுவின் உயிர்த்தெழுதலை நம்ப வேண்டும் அப்படின்னு பார்த்தோம்னா, அது பாவத்தையும் மரணத்தையும் வென்றது. அது நம்மில் புதிய வாழ்வை தொடங்கும். ரட்சிக்கப்படுவதால் கிடைக்கும் பரிசு அப்படின்னு பார்த்தோம்னா, பாவ மன்னிப்பு, தேவனோடு உறவின் நெருக்கம், நித்திய ஜீவன், நடப்பு வாழ்விலும் புதிய மாற்றம். நமது வாழ்க்கையில் மவுத் அண்ட் ஹார்ட் ஒன்றாக இயங்குகிறதா? வசனம் கேட்பது மட்டுமல்ல, அதை நடைமுறையில் செயல்படுத்துகிறோமா? அறிக்கை இடுவதை செயல்பாட்டிலும் காண்பிக்கிறோமா? இதுதான் இன்றைய தியான வசனம் மூலம் தேவன் நம் முன் வைக்கும் கேள்விகள். முதல்ல அவர் கேட்குற கேள்வி என்னன்னு கவனிச்சிங்களா? நம்முடைய இருதயமும் வாயும், அதாவது மனசில் ஒன்று நினைக்கிறது, வாயில் ஒன்று சொல்கிறது, அது இல்லாமல் மவுத் அண்ட் ஹார்ட் ரெண்டு ஒன்றாக இருக்கிறதா? அடுத்தது, டெய்லி நீங்கள் வசனம்லாம் கேட்குறீங்க, கரெக்டு, வேதத்தை வாசிக்கிறீங்க, ஒத்துக்கிறேன். ஆனால் அந்த வாசித்த வசனத்தின்படி அந்த வசனம் என்ன சொல்லுதோ அதை நடைமுறையில் செயல்படுத்துகிறீர்களா? அடுத்தது, அறிக்கையிடுவதை செயல்பாட்டிலும் காண்பிக்கிறீர்களா? இதுதான் முக்கியமானது. நான் இயேசுவை விசுவாசிக்கிறேன், இயேசு தான் என் அப்பா, இயேசு தான் எல்லாம் எனக்கு அப்படின்னு அறிக்கை இடுறீங்க. ஆனால் அது உங்கள் செயல்பாட்டில் மற்றவர்களுக்கு தெரிகிற மாதிரி இருக்குதா அப்படிங்கிறத உங்களை பார்க்கும்போது உங்களோடு தேவன் இருக்கிறார் என்பதை மற்றவர்கள் உணரணும். அதுதான் முக்கியம். இந்த கேள்விகளுக்கான விடைகளை நீங்கள் உங்களுக்குள்ளே தேடி கண்டுபிடித்து சரி செய்ய வேண்டியவற்றை சரி செய்து பரிபூர்ண ஆசீர்வாதத்தை பெறுங்கள்.
ஒரு பட்டப்படிப்பை படிக்கும் மாணவர் நம்பிக்கையோடும் முயற்சியோடும் படிப்பை தொடருகிறார். ஆனால் அவர் பட்டதாரி என்னும் பட்டம் பெறுவது அவரது தேர்வில் வெற்றி பெற்று சான்றிதழை பெறுவதும் மூலம்தான். படிப்பதால் மட்டுமே பட்டதாரி ஆக முடியாது. அதே போல இயேசுவை மனதினால் விசுவாசிப்பதும் வாயினால் அறிக்கையிடுவதும் ஆகிய இரண்டும் தான் ரட்சிப்பின் உறுதியை பெற்றதை காட்டுகிறது. சுருக்கமாக சொல்வதானால், வாயினால் அறிக்கையிடுதல் இயேசுவை ஆண்டவராக ஒப்புக்கொள்வது, இருதய விசுவாசம் இயேசு உயிர்த்தெழுந்தார் என்பதை உள்ளம் முழுவதும் நம்புவது, ரட்சிப்பு பெறுதல் என்பது பாவ மன்னிப்பும் தேவனோடு உறவும் நித்திய ஜீவனையும் அடைவது. கர்த்தாவே, என் பாவங்களை மன்னியுங்கள். உம்மை என் இரட்சகராக ஆண்டவராக இப்பொழுது அறிக்கை இடுகிறேன். உம்மை தேவன் மரித்தோரிடத்தில் இருந்து எழுப்பினார் என்பதை நம்புகிறேன். என்னை ரட்சியுங்கள், என் வாழ்க்கையை மாற்றுங்கள் என்று அவர் பாதம் பணிவோம். அவரே நம்மை ரட்சித்து காப்பாராக. தேவனுக்கே மகிமை உண்டாவதாக. ஆமேன், ஆமேன், ஆமேன்.